vijay மாநாட்டுக்கு திடீர் தடை, காவல்துறை அனுமதியும் ரத்து, அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது இன்னும் இரண்டு நாட்களில் தவெக மாநில மாநாடு நடக்க உள்ள நிலையில் மாநாட்டின் மேடையில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து மேடையேற்ற உள்ளதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. மேலும் முதலில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்ய vijay திட்டமிட்டிருந்த நிலையில் தற்போது நிர்வாகிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் அளிக்க vijay முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. அதாவது நடிகர் vijay தொடங்கியுள்ள தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்க உள்ளது. இதற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் வாகனங்களுக்கு பார்க்கிங் வசதி மட்டும் ஆறு இடங்களில் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாநாட்டின் திடல் மற்றும் சுமார் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் அளவில் அமைந்துள்ளது. அதில் தவெக தலைவர் vijay ட்ரெம்ப் வாக் செய்வதாக சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாநாட்டு ஏற்பாடுகளை தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்னிறுத்தி நடத்தி வருகிறார். மேலும் இந்த மாநாட்டில் vijay தவெகவின் முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. தற்போது வேட்பாளர்களை அறிவித்தால் அவர்கள் போட்டியிடும் தொகுதியில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள சரியாக இருக்கும் என்று தவெக தலைமை கணக்கிட்டிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் vijay திட்டத்தை மாற்றியிருக்கிறார். அதாவது vijay செப்டம்பர் மாதம் முதல் தமிழ்நாடு முழுவதும் தொகுதி வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அந்த சுற்றுப்பயணத்தின் பின் வேட்பாளர்களை அறிமுகம் செய்வதே சரியாக இருக்கும் என்று vijay கருதுவதாக கூறப்படுகிறது. அதேபோல் சுற்றுப்பயணத்தின் போது மாவட்ட நிர்வாகிகளை தன்னுடன் நிற்க வைக்க vijay திட்டமிட்டிருந்தார். ஆனால் மாநாட்டின் மேடையில் மதுரை மாவட்ட நிர்வாகிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்க vijay முடிவெடுத்திருக்கிறார். மேலும் விஜயின் இந்த திட்டம் கிட்டத்தட்ட திமுக மற்றும் அதிமுகவை பின்பற்றி அமைந்திருக்கிறது. எந்த மாவட்டத்தில் மாநாடு அல்லது பொதுக்கூட்டம் போட்டாலும் முதலில் அவர்களுக்கு mkstalin மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரை பாராட்டியே பேச தொடங்குவார்கள். இதன் மூலமாக மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் தலைமை மீதும் கூடுதல் நம்பிக்கை பிறக்கும். இதை கவனித்தே vijay இப்படியான ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எதிர்பார்த்ததை விட பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் நோக்கில் மாநாட்டிற்கான பந்தல் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கருதி vijay மாநாட்டிற்கு தடை விதிக்க முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவலானது தவெக தொண்டர்களையும் விஜயையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.